ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து நம்ம மெதுவடை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க.
ஆமாம், இன்றைக்கி சாமி கும்பிட்றதுக்கு மெதுவடை.
அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி உளுந்தை வந்து நல்லா ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சியில் போட்டாலும் சரி, இதில் போட்டாலும் சரி, கிரைண்டரில் போட்டு எடுத்தாலும் சரி. நான் கிரைண்டரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது கூட வந்து ஒரு கை அளவுக்கு மல்லித்தழை, அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடயே வந்து மிளகு ஒரு 4 மிளகு போட்டு அரைச்சி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பெரிய வெங்காயம். இது கூட வந்து பச்சரிசி அரிசி மாவு இருக்கு இல்லையா, அது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இது கூட லைட்டாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம்.
இவ்வளோதாங்க மெதுவடை பொருட்கள். யாருக்கெல்லாம் மெதுவடை பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஓகே, இப்போ இதெல்லாமே நல்லா வந்து பிசைஞ்சுக்கணும்.
மாவு நீட்டாக நிசா பிணைஞ்சிட்டா.
நல்லா பிணைஞ்சிட்டு கையை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுக்கணும். காய வச்சுட்டு இந்த மாதிரி உருண்டை எடுத்து இப்படி நல்லா கையில் உருட்டிட்டு இப்படி ஒரு ஓட்டையை போட்டுட்டு
வாழை இலையில் நல்ல எண்ணெயை கொஞ்சம் தேய்ச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக வரும்.
வாழை இலையிலையும் போட்டுக்கலாம். வாழை இலையில எண்ணெய் தடவி போடலாம்.
கையிலையும் போட்டுக்கலாம்.
ஒவ்வொரு தடவையும் எடுக்கையில் தண்ணியில் நனைச்சிட்டு அப்புறமா எடுத்திங்கன்னா உருண்டை நல்லா ஈஸியாக வரும், கையில் ஒட்டாது.
உருண்டை ஈஸியாக வருமா வடை?
வடைக்கு தான் உருண்டை பிடிச்சி தானே வடையாக போடணும்.
பின்னாடி முந்தா முந்தானா போடுற.
இதெல்லாம் பெருசு பெருசாக சொல்லுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மெதுவடை ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இருங்க, ஃபுல்லாக காமிச்சிருவோமா?
ம் ம்
வெந்து வரட்டும், எப்படி இருக்குன்னு காமிப்போம். நல்லா வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வடை வெந்துருச்சு. அவுட்புட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எட்ரி பெரிய வடையை, நல்லா முரட்டு வடையை எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி சூப்பராக வந்துருச்சா?
இதுதான் நம்மளுடைய வடை. அவ்வளோதான்,
ஓகே, இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.
முடிச்சாச்சு, அவ்வளோதான். நீங்கள் என்ன முடிக்கல, பாதியிலே காட்டாதீங்க இதுங்க. அவ்வளோதான் நம்மளுடைய வடை.
வடை பக்கா ரெடி ஆயிடுச்சு.
எடுத்துட்டேன்.
Okay friends, bye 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 bye.
Bye.